ஆத்தாகன் வளர ஆரீராரோ பாடும் புள்ள, எந்த ஒரு புள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணில. ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்சை எடுத்து வச்சேன். சந்தன மல்லிகையின் கூலி கட்டி போட்டேன்.
பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் புகழூர் வட்டம் துக்காச்சி கிராமம் ஒண்டியூர் வேளாங்காட்டூரில் இருக்கிற நம்ம செ- செல்லாண்டியம்மன் கோயிலில் தான் இருக்கோம். வர ஜூன் ஆறாம் தேதி வந்து கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது, வெள்ளிக்கிழமை. அதுக்கு வந்து டைம்
ஏழு முப்பத்தி அஞ்சு மணிக்கு மேல் எட்டு முப்பத்தி அஞ்சுக்குள்.
அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக.
ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கரூர் மாவட்டம் புகழூர் வட்டம் துக் துக்காச்சி கிராமம் தொப்பம்பட்டி ஒண்டியூர் வேலாயுதம்பாளையம் அருகில் உள்ள வேளாங்காட்டூரில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ செல்லாண்டியம்மன் மற்றும் பரிவார தெய்வமான ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி, ஸ்ரீ மதுரை வீரன், ஸ்ரீ கன்னி தெய்வம் என்று சொல்லக்கூடிய ஆகிய பரிவார தெய்வங்களுக்கும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ செல்லாண்டியம்மன் அருள்வாக்கு திருக்கோயில் என்று சொல்லக்கூடிய நூதன ஆலய அட்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவானது சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து தற்போது முழுமுதல் கடவுள் விநாயகர் வழிபாடுகளாம் நடைபெற்று, அதனைத் தொடர்ந்து முதற்கால யாக வேள்விக்கெல்லாம் பூஜைகளுக்கு உண்டான சிவாச்சாரியர்கள் ஏற்பாடு செய்து, அதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணி அளவிலே முளைப்பாரி நிகழ்ச்சியான நடைபெற்று, அதனைத் தொடர்ந்து விநாயகர் வழிபாடு, மங்களேஸ்வரன் வழிபா விநாயகர் வழிபாடு, வாசு சாந்தி, மிச்சுங்கிரகணம், அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று, அதைத் தொடர்ந்து முதல் கால யாக வேள்வி விழா நடைபெற இருக்கிறது. அம்பிகைக்கு பட்டு வஸ்திரம் என்று சொல்லக்கூடிய பட்டு புடவை எல்லாம் யாகத்திலே செலுத்த இருக்கிறார்கள். இது சிறப்பான முறையிலே அம்பாளுக்கு நவாக்னி என்று சொல்லக்கூடிய ஒன்பது குண்டங்கள் அமைத்துள்ளார்கள். ஆகையினாலே சிவாச்சாரிய பெருமக்கள் ஒவ்வொரு ஊரிலிருந்து ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து வந்திருந்து சிறப்பான முறையில் ஆகம வேக ஆகம வேத முறைப்படி நடத்தி வைப்பார்கள். இதனை முன்னின்று நடத்தி வைப்பவர் ஆதிசைவ கவிசிய குல தோன்றல் இளைய திலகம் கும்பாபிஷேக செம்மல் ஸ்ரீ பைரவர் உபாசகர் சிவஸ்ரீ ஆர் எஸ் சபரிநாத சிவகுருக்கள் தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளை காலை சரியாக வெள்ளிக்கிழமை சரியாக விசுவாசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூணாம் நாள் ஆறு ஆறு வெள்ளிக்கிழமை காலை ஏழு முப்பத்தஞ்சு மணிக்கு மேல் எட்டு முப்பத் எட்டு இருபத்தஞ்சு மணிக்குள் ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ அருள்மிகு செல்லாண்டி அம்பிகைக்கு மகா கும்பாபிஷேகமான சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. அது சமயம் பக்தகோடி நடைபெறும் ஆண் ஆன்மீக சான்றோர்களும் சிவன சிவசக்திமார்களும் சிவநேயர்களும் ஸ்ரீ கும்பா மகா கும்பாபிஷேகத்தில் கண்டுகளித்து ஸ்ரீ எல்லாம் வல்ல எல்லாம் வல்ல ஸ்ரீ செல்லாண்டி அம்பிகையின் அருளை பெறுமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி. எல்லாரும் சொல்லுங்க ஓம் சக்தி. ஓம் சக்தினா பராசக்தி சொல்லணும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ செல்லாண்டியம்மன் அருள்வாக்கு திருக்கோயிலில் இருக்கோம். இப்போ இது வந்து இதை பற்றி வந்து இப்போ பூசாரி மகன் பிரவீன்குமார் வந்து சொல்லு பேசுவாங்க.
இறையன்புடன் வணக்கம். இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பூசாரியோட மகனுங்க. என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன்குமாருங்க. இப்போ நம்ம கரூர் மாவட்டத்தில் புகழூர் வட்டத்தில் அத்திப்பாளையத்து கிராமத்தில் மேட்டுக்கடை என்னும் ஊரில் வந்து கோயில் இருந்துச்சுங்க. ம வல்லாக்குளத்து பக்கத்தில் மேட்டுக்கடையில் அந்த கோயில் இருந்துச்சுங்க. முப்பது ஆண்டு காலமாக வந்து அருள்வாக்கு சொல்லப்பட்டுட்டு இருந்ததுங்க. அந்த முப்பது ஆண்டு காலமாக ஒவ்வொரு வருஷம் ஒரு முறை திருவிழா இல்லாமல் பிரம்மாண்ட முறையில் நல்லா திருவிழாவெல்லாம் நடக்குங்க. இந்த திருவிழா நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பூசாரி அவர் வந்து அவர் எங்கள் அப்பா தாங்க. இந்த பூசாரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அருவாமனையில் ஏறி நல்லா ஒரு திருவிழாவெல்லாம் பங்குனி மாதம் அந்த திருவிழா பார்த்தீங்கன்னா ஒரு பங்குனி மாதம் நடக்குங்க. இந்த திரு இந்த இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியெல்லாம் கொஞ்சம் நல்லா எல்லாம் ஒரு எல்லாம் ஒரு நிகழ்ச்சியெல்லாம் செம்ம இதாக பண்ணுவோங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த நெருப்பில் நிற்கிறது இது மாதிரிலாம் நிறையா ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடக்குங்க. இதில் எல்லாருமே வந்து நம்ம ஊர் பொதுமக்கள் எல்லாருமே நல்லா ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடும் கோயிலும் இது எல்லாமே இப்போ அந்த இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அங்கே மேட்டுக்கடையில் அந்த ஊர் இருக்கிற நொய்யலுக்கு பக்கத்தில் மேட்டுக்கடையில் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த வீடு கோயிலெல்லாம் ஒன்றா இருக்குங்க. அந்த வீடு கோயில் ஒன்றா இருக்கிறனால சாமி உத்தரவுப்படி பார்த்தீங்கன்னா நான் இடம் இடம் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. நீங்கள் ஸ்டெப் எடுங்க, இடம் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சுங்க. அதனால் நாங்களும் அந்த இடத்துக்கெல்லாம் இது பண்ணி எல்லாம் நிறையா பக்கம் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இடத்துக்கெல்லாம் சுற்றினோங்க. இந்த இடமெல்லாம் சுற்றின இது பண்ணனால அப்புறம் சாமி இருந்துட்டு ஒரு நொய்யல் ஆற்றுக்கு இப்போ ஒரு இடம் ஒரு அமைஞ்சு தொப்பம்பட்டி கரூர் மாவட்டம் புகழூர் வட்டம் துக்காச்சி கிராமம் ஒண்டியூர் வேலாயுதம்பாறைக்கு அருகில் பார்த்தீங்கன்னா வேளாங்கோட்டை என்னென்னா நொய்யல் ஆற்றுக்கு பக்கத்தில் ஒரு இடம் அமைஞ்சதுங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாமிக்கிட்ட உத்தரவு கேட்டு மறுபடியும் இது மாதிரி இந்த இடத்துல ஆரம்பிக்கலாமா அப்படிங்கலாம் கேட்டுங்க. சரி சாமி உத்தரவுப்படி அதெல்லாம் ஆரம்பித்து மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா திருவிழா இந்த திருப்பணி இதெல்லாம் வந்து சிறப்பான முறையிலலாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கும்பாபிஷேகம் வந்து விழா கும்பாபிஷேகம் வந்து அந்த டேட்டெல்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி இப்போ கும்பாபிஷேகம் வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா ஜூன் நாலாம் தேதி நம்ம நேற்று பார்த்தீங்கன்னா நல்லா தீர்த்த கருமுடி ஆற்றுக்கு தீர்த்தமெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்து நல்லா சிறப்பான முறையில் பண்ணியாச்சுங்க. இன்ன இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கணபதி ஹோமம் ஜூன் அஞ்சாந்தேதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை கணபதி ஹோமம் மற்றும் முளைப்பாரி அழைக்கிறது இது மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்குங்க.
ஜூன் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா மகா கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. இது வந்து விமான கலசத்துக்கு வந்து நம்ம புனித நீர் விட்டு இந்த கும்பாபிஷேகம் வந்து சிறப்பான முறையில் நம்ம அம்மனை வந்து ஒரு அருள் பாலித்து வைக்கணும்னு ஒரு ஆன்மீக இனிமை இறையன்புடன் நம்ம எல்லாம் ரெடி பண்ணுறோங்க. இப்போது விழாவிற்கு வந்து எல்லாருமே எல்லா பக்த கோடிகளும் இப்போ நம்ம நேரலை பார்க்குற எல்லாருமே இந்த சேனலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ஒரு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இறை அம்மனில் அருள் பெற்று இருக்குமாறு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலாக நான் சொல்கிறேங்க, அதை பாருங்கள். இந்த செல்லாண்டி அம்மனுங்க. செல்லாண்டி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், அலங்கார மண்டபம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மண்டபமாக கட்டி அம்மனுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மதுரை வீரருக்கு தனியாக ஒரு ஒரு கோயில் கட்டி வச்சுருக்குறேங்க. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பணசாமி கோயில் ஒரு தனியாக ஒரு கட்டி வச்சுருக்குறேங்க. அப்புறம் அடுத்த கோயில் அது அங்கே முன்னாடி அம்மனுக்கு வந்து ஒரு தேருக்கு பதிலாக இருக்கிறது தான் குறிஞ்சின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மன் இருக்கிற இடத்துல எல்லாமே இந்த குறிஞ்சிங்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு இந்த ஒவ்வொரு அளவுகளும் ஒவ்வொரு இதுவும் நம்ம ஆலய சிற்பி அவர்களை சொல்லி அவரோட முறையில் எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்குதுங்க. இந்த அளவு எல்லாமே ஒரு மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக பண்ணி எல்லாமே தெளிவாக ஒரு இந்த இந்த இடத்துல இதை இந்த பொருள் இருக்கணும், இந்த இடத்துல இந்த கோயில் இருந்தால் அமைப்பு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற எல்லா அமைப்புகளோட கரெக்டாக நிரூப. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம கன்னிமார் கோயில், விநாயகர் கோயில் இருக்குங்க. இதை அந்த விநாயகர் கோயில் பார்த்துடலாங்க வாங்க. அப்படி இங்கே வந்துருக்குங்க. இதுக்கான ஒரு முறை பார்த்தீங்கன்னா இது வந்து பூசாரி அப்பன் அவர் பி கந்தசாமியோட தம்பி அவர் வந்து இறந்து போய் கன்னி ஆகிட்டாருங்க. கன்னிமாராக ஆகிட்டாருங்க. அந்த கன்னியாகி வந்து ஒரு அந்த குழந்தையிலேயே இறந்துட்டாருங்க. அவர் தம்பி வந்து இறந்துட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா அது ஒரு கன்னி தெய்வமாக ஆகிட்டார். அதனால் அது சின்ன கன்னியாய் கோயிலாக கட்டியிருக்குங்க இந்த கோயில். இப்போ இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா நம்ம சப்த கன்னிமார்னு சொல்லுவோங்க. இது நம்ம சப்த கன்னிமார்னு சொல்லுவோங்க. ஏழு கன்னிமார் இந்த இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஏழு கன்னிமார் அமைப்புகளுடன் இந்த கோயில் வந்து உள்ள சிலைகள்லாம் வச்சு அமைப்புகளுடன் நடக்குங்க. இப்போ இந்த சிலைகள் இப்போ இந்த எல்லா கோயிலுக்கும் சிலை வைக்கிற பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த முளைப்பாறையெல்லாம் முடிச்சுட்டு இந்த நம்ம கோயில் சபதி வந்து இன்றைக்கி எல்லா சிலைகளெல்லாம் வச்சுருவாருங்க. இந்த சிலைகளெல்லாம் வச்ச முடிகள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் கும்பாபிஷேகம் நடக்குங்க. நாளைக்கு காலையில் கும்பாபிஷேகம் நடக்கிற டைமிங் பார்த்தீங்கன்னா ஏழு இருபத்தஞ்சி மணிக்கு மேலே ஒரு எட்டு முப்பத்தஞ்சு மணிக்குள்ளே இந்த கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. கூட இந்த நம்ம தீர்த்தமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஒரு ஏழு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு எட்டு முப்பது இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு மணிக்குள்ளே இந்த தீர்த்தமெல்லாம் விட்டுருவாங்க. இந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஒரு கலசத்துலேருந்து நமக்கு இந்த தீர்த்தம் இது படுறது ஒரு ஒரு இறை இதில் வந்து ஒரு நல்லாயிருக்கும் அப்படிங்கக்கோசரம் எல்லோரும் இது இப்போ அந்த தீர்த்தத்தில் கலந்து அம்மனோட அருள் பெறுங்க, என்ன அம்மனோட அருள் பெறுங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கிறேங்க. அடுத்த கோயில் இதுதாங்க நம்ம விநாயகர் கோயிலுங்க. இது நம்ம இப்போ கோயிலுக்கான ஒரு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா விநாயகர் தான், விநாயகர் வழிபாடு தான் முதல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம விநாயகர், செல்வ விநாயகர்னு சொல்லிட்டு ஆலயம் இந்த இடத்துல கட்டியிருக்குங்க. இதுவும் பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம இந்தந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து சாமி ஒரு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு உத்தரவு சொல்லி தாங்க இந்த இடத்துல எல்லாம் இந்த இடத்துல இந்த திசையில் இருக்கணும் அப்படிங்கிற அம்மனோட உத்தரவில் தான் இந்த கோயிலெல்லாம் திருப்பணியெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம பெரிய கோயிலோட அமைப்பு பற்றி சொல்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து இருநிலை கோபுரம்னு சொல்லுவாங்க. இந்த இருநிலை கோபுரம் வந்து இப்போ நம்ம இரண்டு இப்போ இது இப்போ இரு இரு நிலையில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து நம்ம கருவறைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அர்த்த மண்டபம்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது வந்து இந்த ப்ளூ கலரில் இது போடுறது மகா மண்டபம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த மண்டபம் வந்து அர்த்த மண்டபம்னு சொல்லுவாங்க. ஒரு நாலு மண்டபமாக வந்து நமக்கு அம்மன் வந்து அருள் பாலித்து ஒரு இந்த அளவுக்கு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவு கொடுத்து அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எல்லா மக்களும் நமக்கு சப்போர்ட்டுங்க. இப்போ எல்லா ஊர்லேருந்து நமக்கு அருள்வாக்கு கேட்க வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதல் முறைப்படி ஒவ்வொரு ஒரு முப்பது வருஷமாக ஒவ்வொரு ஒரு வேண்டுதல் குழந்தைங்க இல்லாதவங்களுக்கும் குழந்தை கிடச்சிருக்குங்க. அது இல்லாத மறுபடி ஒரு கேஸ் பிரச்சனை எல்லாமே நிறையா சொல்லிக்கிட்டே போகலாங்க. இது மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் சாமி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது எப்படி வருஷம் வருஷம் திருவிழா பண்ணுறோன்னா எப்படி பண்ணுவோம்னா அந்த சாமி சொல்லிடுங்க. இப்போது ஒரு சொந்த தொழில் பண்ணுறவங்க வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் வருமானம் அது மாதிரி இருந்தால் ஒரு ஐம்பத்தி ஒரு ரூபா எடுத்து வைங்க அப்படிங்க. அப்போ ஐம்பத்தொரு ரூபா எடுத்து வச்சோம்னா வருஷம் ஃபுல்லாக எடுத்து வச்சோம்னா ஒரு பதினெட்டு சில்லறையா நம்ம ஒரு இருபது ரூபாயா அவங்களே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இருபது ரூபாய்க்கு போடுறவங்க இருக்காங்க. அது இல்லாத எக்ஸ்ட்ரா சாமிக்கு நான் தனியாக ஏதோ ஒரு பொருள் எடுத்து வச்சுறேன், அன்னதானம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. இப்போ இந்த கோயில் இருக்கிற இந்த இடத்துல இப்போ செல்லாண்டியம்மன் அருள்வாக்கு திருக்கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தொப்பம்பட்டியில் தொப்பம்பட்டிக்கு பக்கத்தில் ஒண்டியூர் வேலாயுதம்பாளையம் வேளாங்கட்டூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா முத்தூர்லேருந்து நம்ம கார்வழி ஓடையம் அந்த ரோட்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. முத்தூர் கார்வழி ஓடையம் அந்த ரோட்டு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. கொடுமுடியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்னிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த கோயிலோட திசை பார்த்தீங்கன்னா ஒரு வ வடக்கு திசையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வடக்கு திசைக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நொய்யல் ஆறு இருக்குங்க. நொய்யல் ஆறுக்கு பக்கத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயில் எல்லாமே ஒரு திருப்பணிகளை நல்ல முறையாக ஒரு மக்களோட ஆதரவுடன் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருக்குங்க. இப்போ இந்த கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜூன் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறுதுங்க. இந்த மகா கும்பாபிஷேகத்தில் அனைத்து நேரலை நண்பர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்புடன் முடித்துக்கொள்ள என் மிக்க மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புடைய நமது ஸ்ரீ செல்லாண்டியம்மன் திருக்கோயிலில் நடைபெற இருக்கும் அஹ், கும்பாபிஷேக விழாவில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கரூர் மாவட்டம் புகழூர் வட்டம் அத்திப்பாளையம் எனும் கிராமத்தில் ஸ்ரீ செல்லாண்டியம்மன் திருக்கோயில் அருள்வாக்கு சொல்லப்பட்டு வந்தது. அங்கு இட குறைவாக உள்ள காரணத்தினால் கரூர் மாவட்டம் புகழூர் வட்டம் துக்காச்சி கிராமம் ஒண்டியூர் வேலாயுதம்பாளையம் அருகில் வேளாங்காட்டூரில் இப்பொழுது புதிதாக ஆலயம் அமைத்து இங்கு அருள்வாக்கு சொல்லப்பட உள்ளதால் இந்த திருக்கோயில் ஆலயத்திற்கு தன் வேண்டுதலை வேண்டுதல் வைத்து நிறைவேறியவர்கள் ஆலயத்திற்கு முன்னின்று கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அதுபோல் உங்கள் எந்த ஒரு குறைகளாக இருந்தாலும் நீங்கள் அனைவரும் இந்த ஆலயத்திற்கு வந்து அம்மன் அருள் பெற்று அருள்வாக்கு பெற்று அனைவரும் நலமுடன் வாழ்க.
நடைபெற உள்ள கோவில் ஏற்கனவே வந்து வெள்ளியம்பாளையம் மேட்டுக்கடையில் அருள்பாலித்து அருள்வாக்கு சொல்லப்பட்டு கொண்டு வந்தது. அவர் இந்த சேவையில் அருள்வாக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். அம்மனின் அருளால் நல்ல முறையில் பயணித்து நல்ல ஒரு ஆலயமாக அங்கு ஒரு பத்து வருடமாக அமைந்தது. இடக்குறைபாடு காரணமாக இப்போது துக்காச்சி கிராமத்தில் வேளாங்காட்டூரில் இந்த கோயில் அமையப்பெற்று பக்தர்கள் அனைவராலும் இங்கு வந்து வேண்டுதல் வைத்து நிறைவேறிய அனைவராலும் பக்த கோடிகள், நண்பர்கள் இது மாதிரி வந்து எல்லா எல்லோரும் வந்து சேர்ந்து ஒரு நல்ல ஒரு முறையில் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி இந்த கோயிலை வந்து நாங்கள் இப்போ புதுசாக கட்டியிருக்கோம். இங்கே வந்து வேண்டிக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு எதிர்காலம் இந்த அம்மனோட அருளால், இவரோட நல்ல வாக்கால் நல்லா கிடச்சிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நான் எங்கள் அம்மா வந்து முப்பது வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள வழி தொடர்ந்து நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். இருபத்தஞ்சி வருஷமாக வந்து இப்போ வந்து நான் இந்த கோயிலோட தர்மகர்த்தாவாக என்னை வந்து வர்ற அளவுக்கு இந்த கோயிலையும் கூட இருந்து எல்லாம் கட்டி நல்லா பண்ணுற அளவுக்கு என்னை வந்து இந்த அம்மா நல்லபடியாக ஆளாக்கி விட்டு தொழில்லையும் எல்லா வகையிலையும் நம்மளை சிறப்பாக வச்சு குடும்பத்தில் முறை எல்லாம் நல்லபடியாக சிறப்பாக அவன் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி அம்மனை வந்து எங்கேயும் வந்து நாங்கள் வந்து பார்த்ததில்ல. அவ்வளோ ஒரு சிறப்பான அம்மன், நல்ல ஒரு அம்மன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் இந்த கோயில் கட்டின ஸ்தபதி. நான் வந்து முன்னூறு கிராமம். என் பேர் ஆர் சதீஷ்குமார். நானும் நிறைய கோயில் கட்டியிருக்கேன். இங்கே வேலங்காட்டூரில் அமைஞ்சிருக்கிற செல்லாண்டியம்மன் கோயில் மிக சிறப்பான கோயில், சக்தி வாய்ந்த கோயில். இதெல்லாம் எல்லாம் வேண்டுதல் பழிச்சவங்க எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து இது கட்டின கோயில். கோயில் நல்லா ச சாமி ரொம்ப சக்தியான சாமி. என்ன பாலக்கால் போட்டதிலிருந்து வெகு விரைவாக வெகு சீக்கிரமாக கட்டி முடிக்கப்பட்ட கோயில் இது. இது வந்து வழி நடத்தினவர் நம்ம பூசாரியார். அவரும் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாரு. அவங்க குடும்பமும் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து.
ஸ்ரீகணேசாய மங்களம். சர்வோபசார பூஜா சமர்ப்பயாமி. ஆளுநர் வாழ்க, அருகும் வாழ்க, வெற்றி பூசை ததியில் வாழ்க, உப்பும் சேவையில் வாழ்க, ஏறிய மணி வாழ்க, யாழ்த்தன் வாழ்க. ஓம் ராஜாதிராய பிரகிசாகரே பூர்வே பரிபாரமா பூர்வே பிரம்மணமா.
ஓம் ஸ்வாஹா, பூர்வம் ஸ்வாஹா, பூர்வ ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய சர்வகாலாகிரி காலாகிரி ருத்ராய நீலகண்டாய விச்சயாய சர்வே சதா சிவாய ஸ்ரீமன்மகா தேவாய நமோ நமः. ஆலயத்துக்கு உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வந்து மகாகணபதியை திருவுருவ ஆதித்யாய சோமா ஓம் சித்திரவர்ணாய வித்மகே சர்வராஜாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சித்திரவர்ணாய வித்மகே சர்வராஜாய தீமகி தன்னோ மங்கள பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சுகந்தாய வித்மகே உக்ரரூபாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். ஆயுர்தேகி தனந்தேகி வித்யா தேகி மகேஸ்வரே சர்வதகிராந்தேகி தேவி மே பரமேஸ்வரே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீம் செல்லாண்டிம்பிகாதிரமூர்த்தே ஸ்வாஹா. செல்லாண்டிம்பிகாதிரமூர்த்தே ஸ்வாஹா. கிரி குமாரிம்பிகாய ஸ்வாஹா. ஓம் ராஜகணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே ஸ்வாஹா. ஓம் சர்வமங்கள மாங்கல்ய சர்வமே சமானாய ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளாம் கும் கணபதயே வரவரதே சர்வமே யஜமானாய நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளாம் கும் கணபதயே சர்வமே யஜமானாய நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய வித்மகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய பிரச்சோதயாத்.